Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கருங்க. அஞ்சு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலத்திலேருந்து கிழக்க எட்டு கிலோமீட்டர் வந்தோம்னா தாசரப்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து குடிமங்கலம் டு தாராபுரம் போகிற தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கட் ரோட்டில் ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு வர்ற மாதிரி இருக்கும். வந்தோம்னா லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த லேண்டுக்குமே நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அந்த ஊருக்குமே ஒரு ஆறுநூறு மீட்ரு தான் வரும் டிஸ்டன்ஸு. நல்ல சூப்பரான லேண்டுங்க, சம சதுரமாக இருக்கும். நல்லா பெட்டி மாதிரி வாஸ்து பிரகாரம் வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி அவைலபிளாக இருக்குது. தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பது லட்ச ரூபாய்ங்கிறது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. லேண்டு பிடிச்சதுன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாயோ ரெண்டு லட்ச ரூபாயோ குறைச்சி பேசலாங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபென்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு வந்து நம்ம ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்துட்டு வேல்யூபிளான ஒரு லேண்டு தான். நம்ம வாங்கணும் அப்படின்னா வந்து இதில் என்ன செலவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபென்ஸ் பண்ணணும், ரெண்டு போர் இருக்குதுங்க. அந்த போரை காமிச்சு வந்து ஒரு சர்வீஸ் வாங்கிக்கலாம். ஒரு ரிங்கு தொட்டி போட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நீங்கள் வச்சுக்கலாம், என்றைக்கு வேணாலும் ரீசேல் பண்ணிக்கலாம். தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து காடு தொலாவிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.